வணக்கம், நான் அம்மா கோபி, இது Vels Media Tamil. சென்னையில் NDTV வந்து ஒரு கான்க்ளேவ் நடத்துனாங்க. அதுக்கு வந்து எடப்பாடியாருக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. எடப்பாடியார் நேராக போனார், கலந்துக்கினார். அவரை வந்து அதாவது என்ன விதமான கேள்விகள்லாம் கேட்க முடியுமோ அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க. அவர் கெத்தாக எதிர்கொண்டு அனைத்துக்கும் ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் பக்காவாக பதில் சொன்னார். ஆனால் நம்ம ஜோக்கர் கிங் விஜய் என்ன பண்ணார்? வாங்க நண்பா, வாங்க நண்பி, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த NDTV குழு வீட்டுக்கு கூட்டின்னு போய் நாலு செவத்துக்குள்ளே ஏசி ரூமில் உட்கார வச்சு பேசி கேட்டால் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாராம். அந்த பேட்டி எடுத்தாங்க பாருங்க, அவங்க வந்து வெளில வந்து இன்னொரு பேட்டி கொடுக்குறாங்க. விஜய் வந்து அதை சொன்னார், விஜய் வந்து இதை சொன்னார், ஆஹா ஓஹோன்னு என்டிடிவிக்கு இருக்கிற தரத்தை அப்படியே குறைத்து விட்டார்கள். அதாவது நீங்கள் வந்து எடப்பாடியார் மாதிரியான தலைவர்கிட்ட கேட்கிற கேள்வி வேற, நீங்கள் வந்து இதே விஜய்கிட்ட போயிட்டு அவரை வந்து மயிலிறகால் வருடுவது போல பேசி, அதாவது அவரை மாதிரி ஒரு தலைவர் உண்டா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னா, அவருக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி டீம் மாதிரி ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை ஒரு ஜேர்னலிஸ்டாக போயிட்டு வந்து நீங்கள் பேட்டி எடுத்தீங்களா? ஏன்னா நீங்கள் பண்ணுறதை வந்து ஜேர்னலிஸ்ட் சமூகத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு இந்த NDTV பண்ணது. வா நண்பா வா நண்பின்னு NDTV குழுவை வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஏசி ரூமில் உட்கார வச்சு டீ கொடுத்து பேசுறது தான் வந்து வாரிசு பட ஸ்டைலா மிஸ்டர் விஜய் அவர்களே? டெல்லி எடிட்டர்ஸ் கிட்ட, அதாவது NDTV குழு கிட்ட நீங்கள் வந்து ஐ ஆம் கிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கிலீஷில் வந்து பீத்திக்கிறீங்க. ஆனால் லோக்கலில் வந்து இருக்கிற பத்திரிகையாளரை பார்த்தா பின்னங்கால் பெடல் அடித்து ஓடுறீங்க. அதுவும் எப்படி ஓடுறீங்க? வாழ்க்கை ஒரு வட்டம், இதில் ஜெயிக்கிறவன் தோப்பான் அப்படின்னு சொல்லினே ஓடுறீங்க, சும்மா கூட ஓடல. ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்து நாலு பேர்கிட்ட பேசுறது மட்டும்தான் அரசியலா? நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணால் குறுக்கு வழியாக கூட கோட்டைக்கு போக முடியாது. மறந்துட வேண்டியது தான். நீங்கள் பகல் கனவு தான் காணணும் உட்காந்து இருக்கணும். அரசியல் வந்துட்டா நிற்கணுங்க. அது வந்து அதிமுகவாகட்டும், திமுகவாகட்டும், அண்ணன் சீமானாகட்டும், அண்ணன் அண்ணன் டிடிவி ஆகட்டும், நீங்கள் எல்லாரும் பாருங்கள், அரசியல் வந்துட்டா கெத்தாக நிற்கணும், மக்களை எதிர்கொள்ளணும், ப்ரெஸ்ஸை எதிர்கொள்ளணும். ஆனால் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் அரசியல் இல்லை மிஸ்டர் விஜய் அவர்களே. நீங்கள் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எடப்பாடியார் மாதிரி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் வாய்ந்த தலைவர்களே வந்து இந்த NDTV கான்க்ளேவ்ல நேராக போய் அனைத்து கேள்விகளையும் எதிர்கொண்டு பதில் சொல்லிட்டு வராங்க. உங்களுக்கு வந்து அங்கே போகிறதுக்கு என்ன பயம்? ஒரு தேசிய ஊடகம் நடத்துகிற இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மேடை ஏறி அவர்கள் கேள்வி அவர்கள் கேட்கும் கேள்விகளை வந்து எதிர்கொள்ள திராணி இல்லாமல் பயந்து கொண்டு நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை தவிர்த்து விட்டு அவர்களை வந்து வீட்டுக்கு வரவழைப்பீங்க. ஊடகவியலாளர்களின் விமர்சனங்களுக்கும் மக்களின் விமர்சனங்களுக்கும் முகம் கொடுக்கணும். அதுதான் ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகு. ஒரு வாட்டி சொல்லிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு பஞ்சு வசனம் பேசினா மட்டும் போதாது. இது என்ன கத்தி படத்தில் வர்ற மாதிரி ரகசிய திட்டமா? இல்லை நேருக்கு நேரம் கேள்வி கேட்டால் அந்த பஞ்சு வசனங்கள்லாம் வராதா? எழுதி கொடுத்தா தான் படிப்பீங்களா? அதையாவது செஞ்சு தொலைச்சிட்டு போங்களேன், யார் வேணான்னு சொன்னா. ஏன் நம்ம முதலமைச்சர் தான் இப்போ வந்து பார்த்து தானே படிக்கிறாரு, நம்ம துணை முதலமைச்சரும் பார்த்து தானே படிக்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தாவது படிச்சுட்டு போங்க.
இப்போ இதன் மூலமாக ஒன்று என்ன புலப்படுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ப்ரெஸ்ஸை பார்த்து ப பேசுவதற்கு பயம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நாலு பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு ஏசி ரூமில் உட்கார வச்சு டீயை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஏதோ குளிப்பாட்டி அமைச்சிருக்கீங்க. அவர்களும் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு பிஆர் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை, அதுவும் குறிப்பாக தமிழ் பத்திரிகையாளர்களை நேருக்கு நேர் சந்திக்க உங்களுக்கு தைரியமோ திராணியோ சக்தியோ இல்லை. எனக்கு இன்னொரு சந்தேகம் எழுது, நீங்கள் வந்து NDTV தான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுவீங்க அப்படின்னா தமிழ் பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொம்பைங்களா? தமிழ் ஊடகங்கள்லாம் நீங்கள் மதிக்க மாட்டீங்களோ? Tamil print media, Tamil visual மீடியாவில் நீங்கள் மதிக்க மாட்டீங்களோ? ஆனால் வந்து உங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓட்டு போடணும். இதெல்லாம் வந்து என்ன பெரிய கேவலமாக இருக்குது இதெல்லாம். உங்களுக்கு மக்கள் வந்து தகுந்த பாடம் புகட்டணும், பத்திரிகையாளர்கள் தகுந்த பாடம் புகட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து புத்தி வரும். கரூர் மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் வந்து நான் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயந்து ஓடுனீங்களே, உங்களுக்கு எப்போ சாதகமான சூழல் இருக்கோ அப்போ கூப்பிட்டு வந்து நீங்கள் டெல்லி பத்திரிகையாளர்கிட்ட பேசுவீங்க, மற்றவங்க தமிழ் பத்திரிகையாளர்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய திமிர்த்தனம். இதை வந்து எப்படி ஏற்க முடியும்? நீங்கள் ஒரு பட்டு சொல்லுவீங்கல்ல, ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி சிபிஐ வந்து என்கொயரி கூப்பிட்டாங்கல்ல, அங்கே போய் நான் இந்த கரூர் சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. ஆனால் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க, எனக்கு என் கட்சிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையை கை காட்டி விட்டு வெளில வரீங்க. இதுதானே ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா? நாற்பத்தி ஒரு பேர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அவர்கள் அனைவரும் வந்து உங்களை பார்க்க வந்தவர்கள். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க பாருங்க அந்த மக்கள், அவர்களை சொல்ல வேண்டும். நாற்பத்தி ஒரு பேர் விழுந்துட்டாங்க, நீங்கள் சர்வசாதாரணமாக வந்து காவல்துறை மேலே பழியை போட்டு நீங்கள் வந்து எஸ்கேப் ஆன முயற்சி பண்ணுறீங்களே, இது எஸ்கேபிசம் இல்லை மிஸ்டர் விஜய் அவர்களே. உங்கள் முகத்தை, உண்மை முகத்தை தோல் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த கரூர் நிகழ்வை பார்க்க வேண்டும். நாற்பத்தி ஒரு பேரோட உயிரை விட உங்களுக்கு வந்து உங்கள் படத்தோட ரிலீஸ் தான் வந்து முக்கியமாக போச்சு. இதுக்கு பேர் தான் பக்கா பிளான் பண்ணி பண்ணுற அரசியலா? மாஸ்டர் மாஸ்டர் படத்தில் நீங்கள் பேசுவீங்களே வசனம், அந்த மாதிரி நீங்கள் மனிதாபிமானம் இல்லாத ஒரு தலைவர் அப்படின்றது இந்த கரூர் சம்பவத்தின் மூலமாக வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. நாற்பத்தி ஒரு பேர் வந்து நெரிசலில் சிக்கி உயிரிழந்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்கள் நேரில் போய் பார்க்க துப்பு இல்லை. அவர்களை வந்து நானூறு கிலோமீட்டர் அலக்கழித்து நீங்கள் மாமல்லபுரம் ரிசார்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவர்களை வந்து ஏசி ரூமில் உட்கார வச்சு பேசி அதை ஃபோட்டோ எடுத்து இது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டாக, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மிகவும் ஒரு ஆபத்தான அரசியல்வாதி. உங்களை அரசியல்வாதின்னு சொல்லவும் கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து இன்னும் அரசியலே தெரியல உங்களுக்கு. நீங்கள் வந்து பண்ணுறது அரசியல் நினச்சின்னு பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் செய்வது ஒன்று ஒன்றும் மிகவும் ஆபத்தானது. இது என்ன துப்பாக்கி பட ஆப்ரேஷனா உங்கள் ஏரியாவுக்கு வந்து ஒன்று அடிக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு? உங்களுக்கு தைரியம் இருந்தால், மனிதாபிமானம் இருந்திருந்தா நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட நேரடியாக போயிட்டு பேசி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நீங்கள் கொடுக்க கொடுக்க போகிற நிவாரணத்தை வந்து அவங்க கையில் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் அது அவர்களுக்கு வந்து மன நிறைவாக இருந்திருக்கும்.
ஆனால் நீங்கள் அவங்க எங்களை கூப்பிட்டு வந்து, அதாவது என்னை தேடி வந்து நீங்கள் ஆறுதல் வாங்கின்னு போங்கன்னு சொல்கிறீங்க பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு கேவலமான பண்பாட்டை தமிழ் சமுதாயம் இதுவரை கண்டதில்லை. இதில் நான் தான் கிங்குன்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் வேறு. நீங்கள் கிங் இல்லை, ஜோக்கர் கிங். இது என்ன வாரிசு படத்தில் வர்ற மாதிரி ஆடம்பர அரசியல் நினச்சிட்டு இருக்கீங்களா? டு the core இறங்கணும். கீழே கீழே இறங்கி அவர்களோடு அரசியல் செய்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு தொகுதியாவது வெல்ல முடியும். நீங்கள் இன்னமும் நான் நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து நான் யாரையும் மதிக்க மாட்டேன், எல்லாரும் என்னை தேடி வரணும்னு உட்கார்ந்தீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நீங்கள் ஜோக்கராகவே இருப்பீர்கள். ஜனநாயகன் படத்துக்கு தடை வந்தவுடனே ஒருத்தன் மேலே ஒருத்தன் கை வைப்பான்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு மேலே போய் பாயிறீங்க. ஜனநாயகன் படத்துக்கு சர்டிஃபிகேட் வாங்குறதுல காட்டுற அக்கறையை கூட இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் நீங்கள் காட்டலையே. உன்னால் முடியும் தம்பின்னு வந்து மக்கள் நம்பினா நீங்கள் என்னால் முடியாத தம்பின்னு சொல்லிட்டு பின்னங்கால் பெடலடிக்க ஓடிட்டு இருக்கீங்க. இந்த ஜனநாயகன் விவகாரத்தில் கூட உங்கள் கட்சிக்காரங்க பேசுகிறாங்களே தவிர நீங்கள் வந்து ஒரு வார்த்தை வாயை திறந்து இது வரைக்கும் பேசியிருப்பீங்களா? ஆனால் NDTV குழு சொல்லுது, நாங்கள் வந்து இதை முதலே நாங்கள் எதிர்பார்த்தோம்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதாகவும், இந்த பிரச்சனையை நாங்கள் எதிர்பார்த்தேன், இது இப்போ தயாரிப்பாளர் நினைத்தா மனது வந்து கவலையாக இருக்குது. ஏன் தயாரிப்பாளருக்கு பணத்தை கொடுத்துட்டு போகிறது உங்ககிட்ட இல்லாத பணமா? நீங்கள் தான் உச்சபட்சத்துலேருந்து வந்துட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்ன இருக்குது? அந்த படத்துக்கான செலவை வந்து நீங்கள் கொடுத்துட்டு போகிறது உங்களால் தான் நீங்கள் ஒரு நடுத்தருவில் நிற்கிறாரு. வைப்பு வைப்புன்னு கத்த ரசிகர்கள் இருக்காங்களா, அவங்களாம் இப்போ தான் புரியுது. எப்பா நம்ம உங்கள் தலைவர் பண்ணுறது வைப்பு இல்லை, உங்கள் தலைவர் பண்ணுறது ஷூட்டிங், அவர் பண்ணுறது அரசியல் அல்ல. அவர் இன்னமும் ஷூட்டிங் தான் செய்து கொண்டிருக்கிறார். விசில் அடிச்சான் குஞ்சுகளா, பிகில் அடிச்சான் குஞ்சுகளா, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நீங்கள் அந்த ஆள் நம்பி பின்னால் போனீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் வைப்பு வைப்பு வைப்புன்னு சொல்லிட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்னு கத்திக்கின்னு அப்படியே இருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையிலும் முன்னேற முடியாது, அரசியலிலும் முன்னேற முடியாது. வாழ்க்கை ஒரு வட்டம், இதில் ஜெயிக்கிறவன் தோப்பான் அப்படின்றது உங்களுக்கு மிக தெளிவாக பொருந்துகிறது. சினிமாவில் மட்டும் பாடுறீங்க, பதவி வரும்போது பணிவு வரணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்க, ஆனால் பணிவுன்னா கிலோ என்ன விலைன்னு கேட்குறீங்க. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்கன்னா அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புறீங்க, நீங்கள் போய் அவங்கள பார்க்க மாட்டீங்க. இதுக்கு பேர் தான் பணிவா? அரசியல் மட்டும் அந்த பாட்டு மட்டும் பாடினா போதுமா? அது அரசியல் ஆகிடுமா? எடப்பாடியார் மக்கள் மத்தியில் நிற்கிறார், அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கிறார், அவர்களது குறைகளுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிவாரணம் தேடுறார். அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர், பண்பானவர். அவர் வந்து ஒரு பண்புமிக்க அரசியல் தலைவர். அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, உங்களால் இருக்கவும் முடியாது. ஏன்னா இது வரைக்கும் ஒப்பீடு வந்து மலைக்கும் மடுவுக்குமான ஒப்பீடாயிடும். அதனால் வந்து எடப்பாடியார் கூட வந்து உங்களை ஒப்பிட்டு நான் பேசலை. ஆனால் ஒரு அடிப்படை அரசியல்வாதியாகவாவது நீங்கள் மாற வேண்டும். அந்த அறிவு, அடிப்படை அறிவு, அரசியல் அறிவு கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லை. பதினஞ்சாவது மாடியில் நாலு சோத்துக்குள்ளே உட்காந்துன்னு ஒரு ட்விட்டு போட்டால் அது பேர் அரசியலா? இந்த மாதிரி அரசியல் பண்ணின்னு வந்து நீங்கள் வந்து அதிமுக எங்களை குறை சொல்கிறீங்க.
உங்களுக்கு வாய் வந்து வேண்டாம். உங்களை நம்பி வந்த, உங்களை காண வந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு பொறுப்பேற்காத நீங்களா தமிழ்நாட்டை வந்து ஆள போறீங்க? இதை வந்து மக்கள் நம்பணுமா, இல்லை உங்கள் ரசிகர் கூட்டம் நம்பணுமா? உங்கள் ரசிகர் கூட்டத்தில் வந்து இன்னும் ஒரு சில விரிசலடிச்சான் குஞ்சுகள் நம்பிட்டு தான் இருக்கு, அதுகளை மாற்ற முடியாது. ஆனால் உண்மை அதுவல்ல. பெரும்பாலான மக்கள் உணர்ந்து விட்டார்கள், வாக்காளர்கள் உணர்ந்து விட்டார்கள். முதல் தலைமுறை வாக்காளர்கள் தெள்ள தெளிவாக உள்ளார்கள். இதே பாணியில் நீங்கள் வந்து அரசியல் பண்ணிருந்தீங்கன்னு சொன்னால், ஜனநாயகன் படம் எப்படி வந்து சென்சார் போர்டு நின்று போச்சோ அதேமாதிரி உங்கள் அரசியல் வாழ்க்கையும் எண்டு கார்டு போடப்பட்டு விடும். அதுவும் எப்போ? கூடிய விரைவில் போடப்பட்டு விடும். ஒரு எலெக்ஷனோ ரெண்டு எலெக்ஷனோ அதோடு நின்றோம். விஜய் அவர்களே, சினிமா வேறு, அரசியல் வேறு. சினிமாவில் வந்து நீங்கள் நூறு பேரை பந்தாடலாம், நூறு பேரை வந்து டமால் டுமில் டுமில் சுட்டு போட்டு போயிடலாம். ஆனால் களத்தில், அரசியல் களத்தில் நூறு பேரின் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அதற்கு நீங்கள் பொறுப்பேற்றாக வேண்டும். நிர்வாக தோல்வி குறித்து பேசும் திரு விஜய் அவர்களே, உங்கள் கட்சியின் நிர்வாகிகளால், உங்கள் கட்சியின் நிர்வாக தோல்வியால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாயிருக்கின்றன. அதற்கு முதலில் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். பிறகு மற்ற கட்சிகளை வந்து நீங்கள் விமர்சிக்கலாம். என்ன நேயர்களே, நான் சொல்வது சரிதானே? தவறு இருந்தால் தயவு செய்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.